நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மொபைல் டெக்னாலஜி நியூஸை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க ரொம்ப நாளாக வந்து சியோமி ரெட்மீ நோட் ஃபோர் வந்து நேற்று, அதாவது வியாழக்கிழமை வந்து அஃபிஷியலாக வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மொபைலோட ஃபியூச்சர்ஸ் தான் வந்து என்னென்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி சொல்ல போகிறேன். இந்த மொபைல் ரெட்மீ நோட் ஃபோர் பார்த்திங்கன்னா மூணு மாடலில் வந்து வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஸோ அந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட் மூலமாகவும் வந்து நீங்கள் புக் பண்ணி ஆர்ட்ரு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர், க்ரே கலர், அப்புறம் வந்து சில்வர் கலர். ஸோ இந்த மூணு கலரில் வந்து ஃபோன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரைஸும் வந்து nine thousand nine hundred and ninety nine, அதாவது டென் தௌசண்ட்க்கு வந்து ஒரு ஒன் ருபி கம்மி. ஸோ அந்த ப்ரைஸில் வந்து மொபைல் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் இருக்க என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா மூணு டைப்பில் இருக்குது. Two G B RAM, thirty two G B ROM, அதாவது மெமரி ஸ்பேஸோட ஒன்று இருக்குது. அதோட ஸ்ப்ரை ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா nine thousand nine hundred and ninety nine. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா three G B RAM, thirty two G B storage space, ஓகேங்களா. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ten thousand nine hundred and ninety nine. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா four G B RAM, sixty four G B internal memory. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா twelve thousand nine hundred and ninety nine. So இந்த மாதிரி மூணு மாடலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சீக்கிரம் புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்ற யூசருக்கு வந்து அதுவும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆண்ட்ராய்டு தாங்க. ஆனால் வந்து புது ஆண்ட்ராய்டு செவன் நவுக்கட் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது இல்லை. Android six point zero Marshmallow அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்மு வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ சிம் ஒன்று இருக்குது, நேனோ சிம். ஸோ ரெண்டு சிம்மும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா five point five full H D pixel பார்த்தீங்கன்னா thousand eighty into thousand nine hundred and twenty pixels, ஓகேங்களா. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எட்ஜில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். Four nought one P P I pixel density display, ஓகேங்களா. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கேமரா கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் மெகா பிக்சல் வந்து பேக் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா வந்து ஃபைவ் மெகா பிக்சல் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி. பேட்ரி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் பார்த்தீங்க எவ்வளோ பேட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா four thousand one hundred M A H battery வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பேட்ரி வந்து லாங் லைஃபாக வரும்ன்றதில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டும் வேணாம். ஆஸ் யூஷுவல் ப்ரீவியஸ் மாடல்லேயே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருந்துச்சு. இதுலேயும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து G P R S, edge, four four G VoLTE வந்து இந்த மொபைல்ஸ் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணும். ப்ளூடூத் இருக்குது, ஜிபிஎஸ், மைக்ரோ யூஎஸ்பி மற்றும் கிளே நாட்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த ப்ரைஸில் வந்து இந்த மாடல் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது என்னோடய ஃபீலிங்கு. ஸோ நீங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் புக் பண்ணுங்கள், யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் வேறு ஏதாச்சும் மொபைல் நியூஸோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.